மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் ஏன் இந்த பள்ளிவாசலுக்கு சொல்றாங்கன்னா, இங்க ரெண்டு கிப்லாவுக்கான அடையாளம் இருக்கும். இப்ப இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் வந்து இப்ப காபாவை பார்த்து இப்ப நம்ம தொழுகிறது, இப்ப ப்ரெசண்டா இருக்கிறது. இங்க பாருங்க, அந்த மேல முசல்லாவை பாருங்க. இங்க வாங்க.
இருக்கு.
தொழுகிறது மேல பாருங்க, முசல்லா மாதிரி இருக்கா?
ஆமா.
இதுதான் வந்து பழைய கிப்லாவுக்கான அடையாளம். ஓகேங்களா? இது வந்து பைத்துல் முகத்தஸ். இந்த பக்கம் இருக்கிறது காபாவை பார்த்து. அப்படி ஒரு தொழுகை நேரத்துல தான் ஒரு ரெண்டு விதமான அறிவிப்பு இருக்கு. ஒன்னு லொஹர் இருக்கு, இன்னொரு அறிவிப்பில் அசருலையும் வஹி வந்ததா இருக்கு. இனிமேல் காபா பார்த்து தொழுகுங்க. இப்படி தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுகையில இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு ரக்காத்து வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்த அத்தியாயத்துல இருக்கும்போது வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி வஹி இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சடனா அப்புறம் வந்து காபா பார்த்து தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ப்ரெசன்ட் இது ஏற்கனவே வந்து ப்ரீவியஸா இது இருந்தது, அது அடையாளம் அப்படியே இருக்கு. அதனாலதான் இந்த பள்ளியாசலுக்கு மஸ்ஜித் கிப்லத்தைன் பள்ளியாசல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பழமா அடையாளம் பார்த்துட்டீங்களா?